அனைவருக்கும் வணக்கம். இலங்கை மின்சார சபையிடமிருந்து வந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி, குறிப்பாக இந்த சோலார் கருவிகள் மூலமாக சேமிக்கப்படக்கூடிய மின்சாரத்தை இந்த இலங்கை மின்சார சபைக்கு விற்பனை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த செய்தி ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த சோலார் கருவிகள் மூலமாக சேமிக்கப்படக்கூடிய மின்சாரத்தை வாங்குவதற்கான புதிய கட்டணம் தொடர்பான ஒரு தீர்மானத்துக்கு இலங்கை மின்சார சபை வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த பீக் டைம் என்று சொல்லி சொல்லப்படக்கூடிய அதிக கேள்வி நிலவக்கூடிய நேரமாக கருதப்படக்கூடிய மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு பத்து முப்பது மணி வரைக்கும் சேமிக்கப்படக்கூடிய மின்சாரத்திற்கு, அதாவது வந்து மணிக்கு ஒரு கிலோவாட் மின்சார அலகுக்காக நாற்பத்தைந்து ரூபாய் எண்பது சதத்தை வழங்குவதற்கு இலங்கை மின்சார சபை முடிவெடுத்திருக்கிறது. இதற்கான பிரதானமான நோக்கங்களாக இந்த புதிய கட்டண முறைமையின் மூலம் அதிக கேள்வியுள்ள இரவு நேரங்களில் தேசிய கட்டமைப்பிற்கு வழங்குவதற்காக பகல் நேரங்களில் சூரிய சக்தியால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை சேமிக்க சூரிய சக்தி உற்பத்தியாளர்களை வலுச்சேமிப்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கு ஊக்குவிப்பது நோக்கமாக கருதப்படுகிறது. மீண்டும் வர தகவலோடு சந்திக்கிறேன். வணக்கம்.